ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு உரமாகவும் எடுத்துக்கலாம், ஒரு விதையாகவும் எடுத்துக்கலாம். இந்த கழிவு இது வந்து நம்ம வீட்டில் காய்கறி கழிவுங்க, தக்காளி இதெல்லாம் கழிஞ்சுது. இதை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலான்றதை நான் சொல்கிறேன் பாருங்கள். தவறாமல் ஏதோ சும்மா வீடியோ போடுறாங்கன்னு சொல்லிட்டு போயிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃபுல்லாக ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இதை பாருங்கள், நான் சொல்கிறேன் என்ன பண்ணுறேன்னு பாருங்கள் நீங்களே. இது வந்து நம்ம தோட்டத்தை பப்பாளி நிறைய காய்ச்சிருக்கு. நமக்கு தேவை மிச்சமாயிட்டு நான் எடுத்துன்னு போய் கடையிலையும் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 கிலோ பப்பாளி கிடச்சிது நம்ம தோட்டத்தில். இதையும் விளைய வச்சுருக்கேன். இது விலைக்கு கொடுத்தும் நமக்கு தேவைக்கு வேணும்னு சொல்லிட்டு மீதி இது வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் விளைய வச்சுங்க. ஒவ்வொன்றுத்தையும் நம்ம வாங்கணும்னு போனோம்னா வாங்கி வாழ்க்கை நடத்தணுன்னா ரொம்ப கஷ்டம். நம்மளால் முடிஞ்சது என்னென்ன சேகரிக்கணுமோ அதை சேகரித்து நம்ம சாப்பிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். ஆர்கானிக் உரங்கள் போட்டு தான் நான் எல்லாமே தயார் பண்ணுறேன். வாங்க, நிறைய விதை இருக்குது. இது பாருங்கள், பார்த்தீங்களா? இது இருக்குது பாருங்கள் விதை. இந்த விதையெல்லாம் நமக்கு செடிங்களுக்கு ஊற்றோம்னா முளைச்சி நல்ல விதையாகிடும். இதுக்கு ஒரு பார்ட்டே நம்ம தேவைப்படாது. வாங்க, இப்போ எப்படி டைல்யூட் பண்ணி ஊற்றலான்னு சொல்கிறேன். இப்படி போட்டு தான் இந்த இதெல்லாம் இந்த செடிங்கெல்லாம் எப்படி வருதுன்னு பாருங்கள். தழைஞ்சு இதெல்லாம் என்னோடய ப்ரிப்ரேஷன் தான். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போது இதை கலக்கிக்கணும். இதை கலக்கி எடுத்து நம்ம எல்லா செடிங்களுக்கும் பாருங்கள், இந்த மாதிரி செடிங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாகவே விடணும். விட்டோம்னா அப்படி அப்படியே முளைச்சி வந்துடும் எல்லா செடிங்களும். பாருங்கள் நீங்களே எப்படி தழைஞ்சி வந்திருக்கு செடிங்கள்லாம். இப்படி தான் நான் ஊற்றி எல்லா செடிங்களுக்கும் ஊற்றுறதுனால இப்படி வருது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இதில் செடிங்க அப்படியே முளைச்சி வந்துடும் எல்லாத்துக்கும். இப்படி இப்படி ஊற்றினோம்னா இதில் இருக்கிற உரம் வந்து செடிக்கு வந்துடும். அதிலே நல்லா தெரியுது பாருங்கள். இதில் விதைங்கெல்லாம் அது நல்லா தெரியுது பாருங்கள். இது அப்படியே முளைச்சி நமக்கு வந்துடும். மண்ணை அப்பப்போ கிளறி கொடுங்க, நல்லா வந்துடும் பாருங்கள். இப்போது நான் முளைச்சி வரும்போது உங்களுக்கு காட்டுறேன், ஒரு வீடியோ போடுறேன். நீங்கள் அது மாதிரி செய்யுங்க. செடிங்களை பராமரிக்கிறது பாருங்கள். இப்போ இது ப்ரூனிங் பண்ணிவிட்டு நல்லா தழைஞ்சி வந்திருக்கு. இது வந்து குண்டு மல்லி செடி நல்லா வந்திருக்கு பாருங்கள்.
என்னோடது ஆர்கானிக் உரங்கள் தான் எல்லாமே. இது பாருங்கள், இது எல்லா செடிங்களுக்கும் இப்படி போடுங்க. இது விதை விட்டுருக்கேன். நாற்று வந்து என்ன நாற்றுனா மிளகா நாற்று விட்டுருக்கேன். ஒன்று ஒன்றா ஒரு ஒரு நாளைக்கு எடுத்து நட்டுட்டு வரேன். இப்போது இது எல்லா செடிங்களுக்கும் ஊற்றுனோம்னா அது பாட்டுக்கு செடிங்க வந்துகிட்டே இருக்கும். நம்ம செடி நம்ம எடுத்து விதைய நட்டு வச்சுக்கலாம். இதுக்குன்னு ஒரு பாட்டு தேவை பண்ணி ரெடி பண்ணி வைக்க தேவை கிடையாது நமக்கு. நான் எதுக்கு இந்த வீடியோனா, தக்காளி நாற்று எனக்கு தேவை. அதனால் இதில் போட்டு இப்படி விட்டுட்டோம்னா தக்காளி செடிக்கு செடியும் வந்துடும், நமக்கு விதையும் வந்துடும், செடிக்கு உரமும் வந்துடும். ஒரே ஒரு விஷயத்தில் எல்லாமே நம்ம பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஊற்றுங்க. இந்த மாதிரி செடிங்களுக்கு எல்லாத்துக்கும் ஊற்றுனீங்கன்னா பாருங்கள், எல்லா செடியும் எப்படி தழைஞ்சி வந்திருக்கு. எல்லாமே என்னோடது ஆர்கானிக் உரங்கள் தான் போட்டு இதெல்லாம் வளர்த்து செடிங்க இவ்வளோ நல்லா வருது பாருங்கள். இது வந்து சுகர் ரெடியூஸ் பண்ணும் செடி இது. அந்த மாதிரி எல்லா செடிங்களும் என்கிட்ட இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனலுக்கு என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.